அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு நாளின் ஆளுகை என்பது சந்திரனை வச்சுதான் இருக்கும். ஒரு நாளின் ஆளுகை என்பது சந்திரனை வச்சுதான் இருக்கும். சந்திரன் தான் அன்றைய நாளை தீர்மானிக்கக்கூடிய மனிதன். அந்த கிரகம் தான், மற்றெல்லாம் கிடையாது. இப்ப இந்த சந்திரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, ரொம்ப புலம்புற இடம் அப்படிங்கிறது எது? 6ஆம் இடத்துல இருந்தா ரொம்ப புலம்புவாங்க, 8ஆம் இடத்துல இருந்தா புலம்புவாங்க, 10ஆம் இடத்துல இருந்தா புலம்புவாங்க, 12ஆம் இடத்துல இருந்தா புலம்புவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு மனிதனுக்கு 6, 8, 10, 12 சந்திரன் ஆட்சியாக வந்துருச்சுன்னு வைங்க, மிகுந்த மனக்லேசத்தை கொடுக்கக்கூடியது. மிகுந்த மனக்லேசத்தை வந்து கொடுக்கும். கடன் தொல்லை இருக்கும், நோய், வம்பு வழக்கு என்று கண்டிப்பாக சிரமப்படுவார். இந்த 6, 8, 12 சந்திரன் இருக்க பிறந்தவர்கள், 6, 8, 10, 12 சந்திரன் இருக்க பிறந்தவர்கள், சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் தாயின் அரவணைப்பு அதிக காலம் இவர்களுக்கு கிடைப்பதில்லை. தாயின் அரவணைப்பு இவர்களுக்கு அதிக காலம் வந்து கிடைப்பதில்லை. சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நேசமாக பெற்றவர்களும் அதிக பாதிப்புகளை அடைகிறார்கள். என்ன மாதிரி ஆதிபத்தியத்துல போய் வந்து மாட்டிக்கிடுவாங்கன்னா, குடியில போய் மாட்டிக்கிடுவாங்க. ரெண்டாவது வந்து என்ன சொல்றான்னா, அதிகமாக குறைந்த வட்டிக்கு வாங்கி அதிகமான வட்டிக்கு வெளியே விட்டு அதனால் தோல்வி அடைவது. பிறர் நம்மளை புகழ வேண்டும் என்பதற்காக, நம்மளை வந்து என்ன சொல்றாங்கன்னா மேன்மையாக பேச வேண்டும் என்பதற்காக, அதற்காகவே வந்து கடன் வாங்கி செலவழிப்பது. இந்த 8ல சந்திரன் இருக்கிறவங்கெல்லாம் தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் கண்டிப்பாக இவர்களுக்கு வந்துடும். ஏன்னா இவங்களால தாங்க முடியாது. நேர்நிலைகளில் ஆபத்து, போக்குவரத்தில் அடிபடுதல் போன்ற செயல்களும் 10இல் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் தன் சொத்துக்களை கண்மூடித்தனமாக அழித்து தெருவில் நிற்கதியில் நிற்பது. 12இல் சந்திரன் இருந்தால் பிறர் உதவியை நாடி அமர்வது, தாயாரின் பாசத்தை பருவ காலத்தில் இழத்தல் போன்ற அனைத்து விதமான கொடுஞ்செயல்களை ஜாதகர்கள் சந்திக்கிறார். அதனால நாம இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்றோம்னா வந்து தீர்வு இருக்கிறதா? இதெல்லாம் பிறப்புடைய கர்மா, இதை வந்து நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. லக்னத்துக்கு 6, 8, 10, 12 சந்திரன் இருக்கின்றவர்களுடைய நிலைமையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொல் போராட்டமாக இருக்கும். அவர்கள் யார் சொல்றதையும் கொஞ்சம் வந்து என்ன சொல்லலாம்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் மனோநிலைக்காரன். அந்த மனோநிலைக்காரன் வந்து என்ன சொன்னான்னா லக்கணத்திற்கோ ராசிக்கோ 6, 8, 6, 8, 12, 6, 8, 10, 12 இருந்தால் கண்டிப்பாக துன்பம் என்பது உறுதி, பிரச்சனைக்குரியது. அது ஜோதிட சாஸ்திரத்துடைய உண்மைதான். அப்ப இதை வந்து நாம வந்து என்ன சொல்றோம்னா சரி பண்ணிக்க தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். ஐயா வந்து பிறப்பு 6ல சந்திரன் இருந்தால் மைனஸ் தான், 8ல சந்திரன் இருந்தால் மைனஸ் தான், 10ல சந்திரன் இருந்தால் மைனஸ் தான், 12ல் சந்திரன் இருந்தால் மைனஸ் தான். இந்த இடங்கள் சந்திரனுக்கு ஆகாது. அது நம்மளை வந்து புரட்டி போட்டு விடும், பிரச்சனையை கொடுத்து விடும். தாய்ப்பாசம் கிடையாது, தாய்ப்பாசம் தாயோட எதிரியாக மாற்றி விடும். அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, மூன்றாம் பிறை வருகின்ற மூன்றாம் பிறை திருதியை திதி வருகின்ற அன்று நவகிரகத்தில் இருக்கிற சந்திர பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்கிற சந்திர பகவானுக்கு பால், பன்னீர், தயிர், இளநீர் அபிஷேகம் பண்ணி சந்திர பகவானை நல்லா குளுமைப்படுத்தி நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்து மல்லிகை பூ மாலை போட்டு, மல்லிகைப்பூ மாலை போட்டு, அந்த மல்லிகைப்பூ மாலை போட்டு வந்து என்ன சொன்னா நம்ம தீபம் ஏற்றணும். 2 நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் பால் சாதம், பால் சாதம் வைத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மாசம் மாசம் வளர்பிறை திருதியை திதி, வளர்பிறை திருதியை திதி ஏர்முகம். தேய்பிறை திருதியில வந்து சந்திரனுடைய பவர் வந்து வெளிச்சம் இருகணுள்ள நாளும் ஜீவனுள்ள நாளா இருக்கும். அன்னைக்கு செய்வதும் சிறப்பு. இதுல என்னன்னா, 6ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் கடன் வாங்கி வட்டிக்கு விட்டு இழப்பீடு. 8ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் வந்து என்ன சொன்னா தப்பான வழிகளில் வந்து போயிடுறது, தப்பான வழிகளில் போயிடுவாங்க. தப்பான வழியில போய் தப்பான வழியில என்ன போயிடுறது, இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்க்கெல்லாம் படக்குன்னு உள்ள நுழைஞ்சு என்ன சொன்னாலும் லட்சம் தேடிடலாம் கோடியும் தேடிடலாம் அப்படின்னு நினைச்சு வந்து 20 லட்சம் 30 லட்சத்தை விட்டுட்டு கடைசியில தற்கொலை பண்ணக்கூடிய கேஸுகள் பூரா இதுதான். 10ஆம் இடத்தில் சந்திருந்தால் அவனுக்கு புகழ் வேணுமா, தலையில கிரீடம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வான்னா அதற்குண்டான வந்து கோஷம் போடுவதற்குண்டான ஆள்களை வந்து சேர்த்து கோயந்தா போட்டு கோயந்தாவாயிடுறது. 12ஆம் இடத்தில் வந்து வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரன் இருந்தால் 12ஆம் இடத்தில் வந்து நம்மளுடைய சொத்து இருக்குது, சேமிப்பு இருக்கு. அதை பூரா வந்து முன்னோர்கள் சேர்த்து வச்சது பூரா இஷ்டத்துக்கு விற்கிறது, எவன்டையும் கேட்கறது கிடையாது. அந்த மாதிரி வித்துட்டு நிர்கதியாகி நிற்கிறது. இத்தனையும் செஞ்சிரும். இது ஒரு அவயோகம்தான். இந்த அவயோகத்தை வந்து என்ன சொன்னான்னா அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் வளர்பிறை 3ஆம் பிறையும் தேய்பிறை 3ஆம் பிறையும் எப்பெல்லாம் நமக்கு வந்து அந்த சங்கடமான மனோநிலை ஏற்படுகிறதோ அப்ப நவகிரகத்தில் இருக்கிற சந்திரனுக்கோ அல்லது தனியாக இருக்கின்ற சந்திர பகவானுக்கோ பால், பன்னீர், இளநீர், தயிர் இதெல்லாம் அபிஷேகம் பண்ணி நன்றாக சுத்தமாக சந்திர பகவானை ஐயரை விட்டு தொடக்க சொல்லி இந்த மல்லிகைப்பூ மாலை போட்டு 2 நெய் தீபங்கள் போட்டு பால் சாதம் அவருக்கு நிவேதானமாக வைத்து உங்க பேருக்கு அற்புதமாக அர்ச்சனை பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். அதை விட்டுட்டு வந்து என்ன சொல்லலாம்னா, இவங்களாம் நீங்களாம் யார் 6 8 6 8 10 12 சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் ஒரு விதத்தில் எப்ப இருந்தாலும் இந்த சந்திரன் மாட்டி விட்டுருவான். ஏன்னா அந்த இடங்கள் வந்து அவருக்கு வந்து ஆகாத இடங்கள், கண்டிப்பாக ஆகாத இடங்கள் தான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப நம்ம இதிலிருந்து மேலுவதற்கு அற்புதமான வழிமுறை சொல்லியாச்சு. ஆனால் மனம் என்று சொல்லக்கூடியதை கட்டுப்பாடுடன் வைத்துக் கொள்ள வேண்டும்.
மனம் போன போக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது. அப்ப மனம் போன போக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு ஐம்பொண்ணு அப்படிங்கிறது ரொம்ப ரேட்டு கம்மியாக தான். ஐம்பொண்ணுல வந்து என்ன சொன்னா, இந்த மாதிரி முத்து பதித்த மோதிரம் போடுங்கள். போட்டீங்கன்னா எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் இந்த ஐம்பொன் மோதிரத்தில் தங்கத்துல கூட போடலாம். 6, 8, 10, 12 வந்து சந்திரன் இருக்க பிறந்தவர்கள், சந்திரன் அம்சத்துல போய் நீசமாயிருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமான கோபக்காரங்களா இருப்பான். டென்ஷன் எப்ப வரும்னு தெரியாது. பேசுறவன் வந்து என்ன சொல்றான்னா, கோவப்படாதீங்க சாமின்ட்டு தான் பேசுவான். ஆமா, எனக்கு சந்திரன் அம்சத்துல நீசம். அந்த கொடுமையெல்லாம் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. எந்த நேரத்துல என்ன வரும்னு எனக்கே தெரியாது. அதற்கு பிறகுதான் வந்து என்ன சொன்னான்னா, நான் இந்த மோதிரத்தை வந்து இல்லை, ரொம்ப நமக்கும் ஒரு பக்குவமான வயசு வந்துச்சு. நம்ம சரியாக இருந்தாலும் நம்மளை தூண்டுவான். அவன் வந்து ஆபீஸை திறந்துட்டு இருக்கேன், ஒரு ஃபோன் வருது, உங்கள்கிட்ட பேசணும். என்ன பேசணும்? என் தொழில் விஷயமா பேசணும். நம்மகிட்ட ஜோசியம் பார்க்க வர்றவங்க என்ன, ஐயா என் ஜாதகம் பார்க்கணும், அனுப்பி விட்றேன், எவ்வளவு ரேட், எவ்வளவு ஜாதகத்திற்கு பார்சல் வேணும்னு கேட்டால் சந்தோஷமா இருக்கும். உங்கள்கிட்ட பேசணும், என்ன பேசணும்? தொழில் விஷயமா டிஸ்கஸ் பண்ணணும். சரி, தொழில் விஷயமா எதுக்கு டிஸ்கஸ் பண்ணணும்? இப்போ முடியாது. அப்போ எப்போ வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஃப்ரீயாக இருப்பீங்க. அப்போ என்ன வரும்னா அந்த சந்திரனை அப்படியே தூண்டி விடுவாங்க. அந்த சந்திரனை அப்படியே தூண்டி விடுவாங்க. சும்மா கிடக்கிற சங்கை அப்படி தூண்டி விட்டு, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், தூண்டி விடுவாங்க. திடீர்னு ஒருத்தன் அன்னைக்கு பஸ்ஸில் இருந்துட்டு பேசுகிறான், நான் மேச லக்கணம், எனக்கு 12ல சூரியன் புதன் இருக்குது இப்படின்னு. என்னடா வந்து திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் வந்துருச்சு. ஜோதிடரும் நாம வந்து என்ன பேசணும்? எனக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டும், என்னுடைய டேட்டா பர்த் அனுப்புகிறேன், எல்லாத்தையும் அனுப்புகிறேன், உங்களுக்கு ஜிபே பண்ணுறது எவ்வளோ பண்ணணும், எத்தனை நாளைக்குள்ளே சொல்லுவீங்கன்னா நமக்கு என்ன செய்வோம், ஓகே இத்தனை நாள் ஆகும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் பார்த்துருவோம்னு சொல்லுவோம். இவன் என்ன செய்வான்னா வந்து காலையில் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. 7-8 மணிக்கு வந்து என்ன சொன்னா, நான் வந்து வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. இங்க என்ன கொடுமை! சில நேரங்களில் வீட்டில் வந்து பூஜை ரூம்ல பூஜைக்கு ரெடியாகி உட்கார்ந்துருப்பேன். அந்நேரம் போன வந்து என்ன சொல்றான்னா வந்து என்னத்தையாச்சும் வந்து அது நமக்கு பிரயோஜனமாக இருக்காது. அந்த குழப்பத்தை உண்டு கண்ணுகின்ற இந்த இது யார் தெரியுமா? நம்ம ஜாதகத்தில் இருக்கிற சந்திரன் தான். அந்த அம்சத்துல போய் விருச்சிகத்துல போய் நேசமாகி அந்த நேசத்தோடு இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து அது அந்த நேசமான சந்திரன் ராசியில நம்ம லக்கணத்துக்கு 2ஆம் இடம் தான் அந்த இடமா வந்துடும். அம்சத்துல விருச்சிகத்துல சந்திரன் இருக்கு, நம்முடைய லக்கணத்துக்கு 2ஆம் இடம் விருச்சிகம் எப்படி இருக்கும்? அப்படி இருந்தா என்ன அந்த பேக்கப் கொடுக்கும் பாருங்க. நம்மளை வந்து ஒரு கோபக்கார மனிதனாகவே சித்தரிக்கும். சித்தரிச்சு வந்து சந்திரன் கெடுவது பெண்ணாலே, இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலேன்னா எங்கேயாவது நம்மளை கொண்டு போய் மாட்டி விட்டு நம்மளுடைய பேரை ரிப்பேர் பண்ணிரும் அப்படின்னு நான் அறிந்த உண்மை. அதனாலதான் அந்த முத்து மோதிரம் வந்து நான் போட்டிருக்கேன். சும்மாலாம் ஒரு மோதிரம் போட்டிருந்தேன்னா ஒரு அதுக்கு ரெண்டாவது வந்து இந்த மோதிரங்கள் போட்டால் நம்ம மந்திரம், இந்த மோதிரங்கள்லாம் இப்படி வேலை செய்யணுமா அப்படின்னா நீங்கள் டெய்லி மந்திர ஜபம் பண்ணணும். அந்த மந்திர ஜபம் பண்ண அந்த மோதிரங்கள்லாம் வேலை செய்யும். மோதிரம் மட்டும் போட்டு விட்டால் மட்டும் வேலை செய்யாது, மந்திர ஜபம் பண்ணினால்தான் மோதிரங்கள் வேலை செய்யும். அதெல்லாம் பவர் வச்சிருக்கேன். இல்லைன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மந்திர ஜபம் பண்ணலைன்னா உங்களுடைய மோதிரங்கள் நீங்கள் லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டாலும் வேலை செய்யாது. அதனால் 6, 8, 10, 12 சந்திரன் இருப்பவர்கள், விருச்சிகத்தில் சந்திரன் நீசமானவர்கள் ஒரு அவயோகத்தை தான் அனுபவிப்பார்கள். ஏன் அனுபவிச்சுதான் சொல்றேன், நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். கோவம் வந்துடும், டென்ஷன் ஆயிரும், நம்மளை கோவப்படுத்தி விட்டுருவாங்க. அதனாலதான் வந்து என்ன சொன்னா, முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னா அவாய்ட் பண்ண தான் பார்ப்பேன். எதுக்கு தெரியுமா, எதுக்கு வம்புடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டென்ஷன் ஆகி பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தா நம்ம மனம் வருத்தமாக இருக்கும். அதனால இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்த நுணுக்கங்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே மனுஷன் வெற்றி பெற்று விடலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.